அனைவருக்கும் வணக்கம். யூனிட் 9ல் தமிழ்நாடு தொழில்கள் அப்படின்ற டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேளாண் தொழிலை பார்க்குறோம். வேளாண்மை நம்ம நாட்டோட முக்கிய தொழில் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே தெரியும். தமிழ்நாட்டில் 70% மக்கள் வேளாண் தொழிலில் ஈடுபட்டு வந்துட்டுருக்காங்க. தமிழகத்தோட மாநில வருவாயில் 40% வேளாண்மை தொழிலேருந்து கிடைக்குது. இந்த மாதிரியான வேளாண் தொழிலில் நல்ல மகசூல் வரணும் அப்படின்னா நம்மளோட தமிழ்நாட்டுக்கு நீர்ப்பாசனம் அப்படின்றது முக்கியமாக தேவைப்படுது. அப்போ தமிழ்நாட்டில் பாசனங்கள் அப்படின்னும் பொழுது காவிரி டெல்டா, பாலாறு, பெண்ணையாறு, அமராவதி, வைகை, தாமிரபரணி, பரம்பிக்குளம், ஆழியாறு இதோட வடிநிலை பகுதிகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாசன வசதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறுகளோட ரெண்டு பக்கமும் கால்வாய்களை வெட்டி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆறுகளோட குறுக்கில் அணைகள் கட்டியும் வந்து அதுலேருந்து கால்வாய்கள் வழியாக நீர்ப்பாசனம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநிலத்தோட நீர்ப்பாசனத்தில் 33% கால்வாய் முறையில் பாசனம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம் பகுதிகள் பாதி அளவு பரப்பை உள்ளடக்கியது. 33% இருக்குது அப்படின்னா அதில் பாதி வந்து தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், நாகப்பட்டினத்தில் தான் இந்த கால்வாய் பாசனம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடலூர், திருச்சி, கோவை, ஈரோடு, மதுரை இந்த மாவட்டங்கள்லையும் வந்து கால்வாய் பாசனம் இருக்குது. ஓகேவா? அடுத்தது வேளாண்மை சார்ந்த தொழில்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை பொருளை வந்து அடிப்படையாக கொண்டு அதிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உற்பத்தி தொழிற்சாலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து வேளாண் சார்ந்த தொழில்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதில் முக்கியமாக வந்து பருத்தி நெசவாலைகளையும் சர்க்கரை ஆலைகளையும் அப்புறம் உணவை பதப்படுத்துகிற ஆலைகள், இது மூணையுமே வந்து நம்ம வேளாண்மை சார்ந்த தொழில்களில் முக்கியமான தொழில்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரியா? அடுத்து நீர்ப்பாசனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் ஆண்டு முழுசும் இல்லாமல் சில பருவங்களில் மட்டும்தான் மழை பெய்யுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு பருவமழையில தான் நம்மளுக்கு அதிகமான மழை பொழிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வெயில் ரொம்ப அதிகம் அப்படின்றதுனால ஆவியாதலும் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. சரியா? நீர்ப்பாசனம் அப்படின்னும் பொழுது அதனால் பயிரை நல்ல முறையில் உற்பத்தி செய்யணும் அப்படின்னா பயிருக்கு தேவையான நீரை நீர்ப்பாசனத்தின் மூலமாக தான் நம்ம கொண்டு போகிறோம். தமிழ்நாட்டில் 50% பயிர்கள் நீர்ப்பாசன வசதி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 3ல் 2 பங்கு எதன் மூலமாக நிரப்பப்படுது அப்படின்னா ஆறு, ஏரி, குளம் இது மூலம் தான் வந்து நிரப்பப்படுது. ஒரு பங்கு வந்து நிலத்தடி நீர் பாசனம் செயல்படுது. மூணு பங்கு இருக்கு, 3 டைம் இருக்குன்னா 3ல் 2 வந்து ஆறு, ஏரி, குளமும், ஒரு பங்கு வந்து நிலத்தடி நீரையும் பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீர்ப்பாசனம் பண்ணுறோம். இயற்கையான பள்ளங்களோ செயற்கையான பள்ளங்களையோ வெட்டி மழை நீரை தேக்கி வச்சாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஏரின்னு சொல்கிறோம். ஏரியிலேருந்து நீர்ப்பாசனம் தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 3900 ஏரிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நீர்ப்பாசனம் பெறும் பயிர்களில் 22% வந்து ஏரி பாசனத்தின் மூலமாக பயிர்ப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், அதுக்கப்புறம் திருநெல்வேலி, இதிலலாம் வந்து ஏரி பாசனம் செயல்படுது. ஓகேவா? நீர்ப்பாசனத்தில் 33% கால்வாய்களாலையும் 22% ஏரிகளாலையும் பாசனம் செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நெசவு தொழிற்சாலை. இந்தியா வந்து நெசவு தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரியமான தொழிலாக இருக்குது. இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பருத்தி இழை உற்பத்தி, நெசவு துணி, உள்ளாடை, ஆயத்தாடை, இதிலெல்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான நெசவு தொழிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பருத்தி ஆலைகள் பருத்தி செடியிலேருந்து பருத்தி எடுத்து அதை நூலாக தயாரித்து அதுக்கப்புறம் சாயம் ஏற்றி அதுக்கப்புறம் அதை துணிகளாக வடிவமைச்சு அதுக்கப்புறம் வந்து அதை சந்தைக்கு கொண்டு வராங்க. இதுதான் வந்து நெசவு தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்தியாவோட மொத்த உற்பத்தியில் 25% வந்து நெசவுத்துறையில் தமிழ்நாட்டோட பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு பாருங்கள். கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர், காரமடை, ஈரோடு, பவானி, திண்டுக்கல், திருமங்கலம், மதுரை, பாளையங்கோட்டை, பாபநாசம் இங்கெல்லாம் நடந்திருக்கு. நெசவு தொழிலில் கோயம்புத்தூர் தான் வந்து சிறந்த அளவில் செயல்படுது அப்படின்றதுனால இது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த 3 மாவட்டத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா மாநிலத்தோட பொருளாதாரத்தில் நெசவு தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிகமான பங்களிப்பு இருக்கிறதுனால தமிழ்நாட்டோட நெசவு பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எது? ஈரோடும் திருப்பூரும் கோயம்புத்தூரும் மூணுத்தையும் சேர்த்தா. சரியா? தமிழ்நாட்டில் திருப்பூரில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 70% உள்ளாடை ஏற்றுமதி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடை மற்றும் படுக்கை விரிப்புகளில் ஈரோடு முன்னிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பட்டு தொழில் அப்படின்னு பார்க்கும்பொழுது தமிழ்நாடு 4வது இடத்துல இருக்குது நாட்டில். பட்டு நெசவு செய்கிற இடங்கள் பார்க்கும்பொழுது சேலம், தருமபுரி, காஞ்சிபுரம், ஆரணி, திருபுவனம், கும்பகோணம், மதுரை, ராசிபுரம் இங்கெல்லாம் வந்து பட்டு உற்பத்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓசூரில் இருக்கிற பட்டுப்புழு வளர்ப்பு பயிற்சி மையம் விவசாயிகளுக்கு விவசாயத்துக்கூடயே பட்டுப்புழு வளர்ப்பு பற்றின ட்ரைனிங்ஸும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது செயற்கை இழை ஆடை உற்பத்தி அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு வந்து மேட்டூர், மதுரை, ராமநாதபுரம் 3 டிஸ்ட்ரிக் வந்து சொல்லியிருக்காங்க. செயற்கை இழை ஆடை உற்பத்தி மேட்டூர், மதுரை, ராமநாதபுரம். அடுத்தது சர்க்கரை ஆலைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்தியாவில் 10% சர்க்கரை உற்பத்தி தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கரும்புலேருந்து சர்க்கரை, வெல்லம், அதுக்கப்புறம் சாராயம் இந்த மாதிரியான பொருட்கள் தயாரிக்கப்படுது. கரும்பு சக்கையிலேருந்து காகிதம் போன்ற பொருட்களையும் நம்ம தயாரிக்கிறோம்.
தமிழ்நாட்டில் சர்க்கரை ஆலைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளோட காலநிலை, அதுக்கப்புறம் அதிகமான மகசூலை தர்றதுக்கான மண் வளம், பாசன வசதி, போக்குவரத்து, சந்தை, அதுக்கப்புறம் கூட்டுறவு சங்கங்கள், இது எல்லாமே இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. தமிழ்நாட்டில் 42 சர்க்கரை ஆலைகள் இருக்குது. அதில் 16 வந்து கூட்டுறவு சங்கங்களால், 3 வந்து கவர்மெண்ட்டால், 23 வந்து தனியாரால் நிர்வகிக்கப்படுது. சரியா? மொத்தம் 42, 16 வந்து கூட்டுறவு சங்கம், 23 தனியார்கிட்ட இருக்குது, 3 வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 26 லட்சம் ஏக்கரில் வந்து கரும்பு வந்து பயிரிடப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர், வேலூர், திருவண்ணாமலை, பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, இங்கெல்லாம் வந்து சர்க்கரை ஆலைகள் அதிகமாக இருக்கிற பகுதிகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அந்த ஊர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கோத்தாரி அப்படின்றது சதமங்கலம், ராஜஸ்ரீ செம்மேடு, தரணி கலயநல்லூர், சக்தி வந்து மொடக்குறிச்சி, எம்இ சுகர் இடைக்கல், ஸ்ரீ அம்பிகா வந்து மஞ்சினி, தனலட்சுமி அப்படின்றது தனலட்சுமி ஸ்ரீனிவாசன். அடுத்தது பண்ணாரி அம்மன் கொழுந்தன்பட்டு. இது இல்லாமல் அரியலூர், விழுப்புரம், கடலூர், ஈரோடு, திருநெல்வேலி, சேலம், பெரம்பலூர், திருவண்ணாமலை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு டீப்பாக படிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அடுத்தது உணவு பதப்படுத்தும் தொழில். தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பாக உணவு பதப்படுத்தும் தொழில் வந்து இருக்குது. இதில் மாம்பழ ரசம் பதப்படுத்தப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுது. மாம்பழத்தோட அந்த பல்ப் இருக்கு இல்லையா, அதை மட்டும் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர் உணவு பொட்டலங்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஃபாஸ்ட்டு ஃபுட் இருக்கு இல்லையா, அது, அதுக்கப்புறம் வந்து மசாலா பொடி, இதெல்லாம் வந்து உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் வந்து விற்கிறோம். அடுத்தது காகித தொழிற்சாலை. மென் மரங்களையும் கரும்பு சக்கையையும் கச்சா பொருளாக பயன்படுத்தி காகிதம் தயாரிக்கிறாங்க. ஓகேவா? மென் மரங்களையும் கரும்பு சக்கையும் யூஸ் பண்ணி தான் காகிதங்கள் தயாரிக்கிறாங்க. இந்தியாவோட காகித உற்பத்தியில் ஆந்திரா வந்து ஃபர்ஸ்டில் இருக்காங்க, தமிழ்நாடு செகண்டில் இருக்காங்க. 12% உற்பத்தி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? காகித உற்பத்திக்கு நம்மளுக்கு சோடா, சோடா உப்பு, குளோரின், கந்தகம், மரக்கூழ் இதெல்லாம் அதிக அளவில் தேவைப்படுது. கூடவே தண்ணியும் தேவைப்படுது. காகித தொழிற்சாலைகள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா புக்காத்துறை அப்படின்ற இடம் காஞ்சிபுரத்தில், பவானிசாகர், பள்ளிப்பாளையம், புகலூர், பரமத்தி வேலூர், கோவை, உடுமலைப்பேட்டை, தொப்பம்பட்டி, நிலக்கோட்டை இங்கெல்லாம் காகிதம் உற்பத்தி நடக்குது. அடுத்தது TNPL பற்றி நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம், இதுதான் வந்து தமிழ்நாடு பேப்பர் லிமிட்டட்னு சொல்கிறாங்க. உலக வங்கியோட உதவியோட 1979ஆம் ஆண்டு கரூர் மாவட்டத்தில் புகலூருக்கு பக்கத்தில் TNPL அமைச்சாங்க. ஆண்டுக்கு 1 மில்லியன் டன் கரும்பு சக்கையை கொண்டு காகிதம் தயாரிக்கிறதுல உலகத்திலேயே மிகப்பெரிய ஆலையாக இந்த ஆலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செய்தித்தாள் மட்டும் இல்லாமல் தொலைபேசி கையேடு, கணினி அச்சுத்தாள், சுவரொட்டி தாள்கள், நகல் அச்சுத்தாள்கள் எல்லாமே வந்து இந்த நிறுவனம் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தோல் பதனிடும் தொழில் அப்படின்னு பார்க்கும்போது ஆடு மாடு தோள்களை பதனிடும் கலை வந்து மிக பழங்காலத்திலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொழிற்சாலைகள் மிக பழமை வாய்ந்ததாகவும் இருக்குது. இந்தியாவோட 70% தோல் பதனிடும் ஆலைகள் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட மொத்த உற்பத்தியில் 60% தமிழ்நாட்டில இருந்து ஏற்றுமதி ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வட தமிழ்நாட்டில் இருக்கும். சென்னை, வேலூர், ஆம்பூர், ராணிப்பேட்டை, வாணியம்பாடி, திண்டுக்கல், திருச்சி இங்கே எல்லாமே தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் இருக்குது. அடுத்ததாக ரசாயன தொழிற்சாலைகள். மருந்து, உரம், பெட்ரோலிய பொருட்கள், சோப்பு, அழகு பொருள், செயற்கை ரப்பர், பிளாஸ்டிக்கு இது எல்லாத்தையும் சேர்ந்தது தான் நம்ம ரசாயன தொழிற்சாலைன்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு யூரியா, நைட்ரஜன், பாஸ்பேட்டு, பொட்டாசியம் இதெல்லாம் உரங்கள், பூச்சி மருந்துகள். அதுக்கப்புறம் ஸ்பிக், என்எஸ்பி, எஃப்சிஐ இதெல்லாம் வந்து கம்பெனி இதெல்லாம் வந்து தயாரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தமிழ்நாட்டில் சென்னைக்கு பக்கத்தில் இருக்க மணலி, கடலூர் சிப்காட்டு, அதுக்கப்புறம் மணங்குடி, நாகப்பட்டினம், தூத்துக்குடி இங்கெல்லாம் வந்து இந்த ரசாயன தொழிற்சாலைகள் இருக்குது. அது ஸ்பிக் வந்து நம்ம பார்க்கணும். இந்தியாவிலே மிக அதிக அளவில் உரம் உற்பத்தி செய்கிற தொழிற்சாலையை ஸ்பிக்னு சொல்கிறாங்க. அந்த ஃபேக்ட்ரியோட பேர். 12 மாநிலங்களுக்கு தன்னோட 4000 மையங்கள் மூலமாக உரத்தை வந்து விநியோகம் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 2 மில்லியன் டன் உரத்தை வந்து இந்த நிறுவனம் உற்பத்தி செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சிமெண்ட் தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் சிமெண்ட் உற்பத்தியில் நம்ம 4வது இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10% சிமெண்ட் வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம். சிமெண்ட்டுக்கு முக்கியமாக தேவைப்படுறது என்னென்ன அப்படின்னா சுண்ணாம்புக்கல், டாலமைட், ஜிப்சம், களிமண், நிலக்கரி இதெல்லாம் தேவைப்படுது. அது எல்லாமே தமிழ்நாட்டில் அகழ்ந்து எடுக்கப்படுது பாறைகள்லேருந்து. அடுத்து தமிழ்நாடு சிமெண்ட் கூட்டுறவு நிறுவனம் பற்றி கொடுத்துருக்காங்க. தமிழக அரசால் நிர்வகிக்கப்படுற ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான் இது. இங்கே வந்து இந்திய தர நிர்ணயத்தை காட்டிலும் மிக உயர்ந்த தரத்தில் 2 வகையான சிமெண்ட்டை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. ஒன்று சாதாரண போர்ட்லேண்ட் சிமெண்ட்டு, இன்னொன்று சூப்பர் ஸ்டார் சிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்ககிரி, மதுக்கரை, புலியூர், குன்னம், செந்துறை, அரியலூர், டால்மியாபுரம், மானாமதுரை, துலுக்கப்பட்டி, ஆலங்குளம், சங்கர் நகர், தாளையூத்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. அடுத்தது மோட்டார் வாகன தொழிற்சாலைகள் அப்படின்னு பார்க்கும்போது பெட்ரோல் அல்லது டீசல் மூலமாக இயங்குகிற 2 சக்கர மற்றும் 3 சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களை தயாரிக்கிற தொழிற்சாலைகள் தான். எக்ஸாம்பிளுக்கு சென்னை, திருச்சி, கோவை, வேலூர் இங்கெல்லாம் அதிகமாக காணப்படுது. சென்னை வந்து தமிழ்நாட்டோட டெட்ராய்டு அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலையும் சென்னையில் பெரம்பூரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசுக்கு சொந்தமாக இருக்குது. தமிழ்நாட்டில் பொது வளர்ச்சி குறியீடு, அதாவது ஜிடிபியில் பார்த்தீங்கன்னா 8% வந்து மோட்டார் வாகன தொழிலேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்தியாவில் 21% பயணிகள் கார், 33% வணிக வாகனங்கள் தமிழ்நாட்டிலேருந்து தயாரிக்கப்படுது. அடுத்தது உலோக தொழிற்சாலைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இரும்பு, எஃகு தகடுகள், கனரக இயந்திரங்கள், இயந்திர கருவிகள், ஊர்திகள், இதுக்கெல்லாம் வந்து இந்த உலோக தொழில் வந்து நம்ம சொல்லலாம். இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் நம்மளோட சேலம், வேலூர் பகுதிகளில் காணப்படுது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இரும்பு தகடுகளை வந்து பழனி, தஞ்சாவூர் இந்த இடத்துலலாம் வந்து செய்கிறாங்க. இதில் வந்து எவர் சில்வர் தயாரிக்கும் பட்டறைகள் தமிழ்நாட்டோட எல்லா பகுதிகள்லையும் இருக்குது. இந்த உலோக தொழில்னு பார்க்கும்போது செயில் பற்றி கேட்பாங்க, சேலத்தில் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதோட இந்த டாபிக் வந்து முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம்.